இந்து புராணங்களின் தெய்வீக உலகத்திற்கான எங்கள் பயணத்திற்கு வரவேற்கிறோம். இன்று நாம் பிரியமான கடவுளான விநாயகரின் உலகத்தை ஆராய்வோம். அதன் கதைகளும் அடையாளங்களும் உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்களை வசீகரிக்கின்றன. கணபதி என்றும் அழைக்கப்படும் விநாயகர் இந்து மதத்தில் மிகவும் போற்றப்படும் தெய்வங்களில் ஒருவர். அவரது தனித்துவமான யானை தலை மற்றும் மனித உடலுடன் விநாயகர் ஞானம், செழிப்பு மற்றும் தடைகளை நீக்குபவர். ஆனால் விநாயகர் சரியாக யார்? அவரை மிகவும் தனித்துவமாக்குவது எது? வாருங்கள், ஆராய்வோம். விநாயகர் சிவன், அழிவின் கடவுள் மற்றும் பார்வதியின் மகன். எந்தவொரு புதிய முயற்சி அல்லது பயணத்தின் தொடக்கத்திலும் விநாயகரை வழிபடுவதால் தடைகள் நீங்கி நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். அவரது உருவம் அன்பானதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கிறது. யானை தலை, ஒரு வட்டமான உடல் மற்றும் நான்கு கைகள், ஒவ்வொன்றும் அவரது தெய்வீக பண்புகளை பிரதிபலிக்கும் குறியீட்டு பொருட்களை வைத்திருக்கிறது. விநாயகரின் படைப்பின் கதை கடவுளைப் போலவே சுவாரஸ்யமானது. புராணத்தின்படி பார்வதி தனது குளிக்க பயன்படுத்திய மஞ்சளில் இருந்து விநாயகரை உருவாக்கினார். அவள் இந்த உருவத்திற்கு உயிர் கொடுத்தாள். அவள் குளிக்கும் போது அவனை காவலாக வைத்தாள். சிவன் வீட்டிற்கு திரும்பி விநாயகரை சந்தித்தபோது இந்த புதிய பாதுகாவலர் யார் என்று அவருக்கு தெரியவில்லை. விநாயகரின் தலை துண்டிக்கப்படுவதற்கு வழிவகுத்த ஒரு கடுமையான போர் நடந்தது. பார்வதியின் துக்கத்தை தணிக்க சிவன் கணேசனின் தலையை யானையின் தலையுடன் மாற்றி அவரை உயிர்ப்பித்து அவரை மிகவும் பிரியமான கடவுள்களில் ஒருவராக ஆக்கினார். இந்த புனித கதை உங்களைப் போன்ற பல பக்தர்களை சென்றடைய விரும்பினால் இந்த வீடியோவை ஒரு லைக் கொடுங்கள். உங்கள் ஆதரவு யூடியூப் சஜஷன்ஸ் மூலம் அதிகமான மக்களை சென்றடைய உதவும். மேலும் சுவாரஸ்யமான கதைகள் மற்றும் நுண்ணறிவுகளுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நாங்கள் நூறு லைக்குகளை பெற்றால் விநாயகர் பற்றிய சுவாரஸ்யமான கதைகளை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வருவோம். எனவே அந்த லைக் பட்டனை அழுத்தி இந்த ஆன்மீக பயணத்தில் எங்களுடன் இணையுங்கள். விநாயகர் தனது தனித்துவமான தோற்றத்திற்காக மட்டுமல்ல, அவரது தெய்வீக சக்திகள் மற்றும் தனித்துவமான பண்புகளுக்காகவும் அறியப்படுகிறார். அவர் ஒரு சிறிய எலி மீது சவாரி செய்கிறார். இது பணிவு மற்றும் தடைகளை கடக்கும் திறனை குறிக்கிறது. விநாயகர் தனது நான்கு கைகளிலும் கயிறு, இனிப்பு, உடைந்த தந்தம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை வைத்துள்ளார். ஒவ்வொரு பொருளுக்கும் அதன் முக்கியத்துவம் உண்டு. கயிறு ஆன்மீக உண்மையை நோக்கி பின்பற்றுபவர்களை இழுக்கும் திறனை குறிக்கிறது. கோடு தடைகளை அகற்றும் சக்தியை குறிக்கிறது. மேலும் இனிப்பு நன்கு வாழ்ந்த வாழ்க்கையின் வெகுமதிகளை குறிக்கிறது. விநாயகரின் விருப்பமான உணவுகளும் மிகவும் பிரபலமானவை. கொழுக்கட்டை, தேங்காய் மற்றும் வெல்லத்தால் செய்யப்பட்ட இனிப்பு உருண்டைகள் அவரது மிகவும் விருப்பமான விருந்து.
இந்த இனிப்புகள் அவரது பண்டிகைகளின் போது, குறிப்பாக விநாயக சதுர்த்தியின் போது அவருக்கு வழங்கப்படுகின்றன. விநாயகர் இந்தியா முழுவதும் பல்வேறு வடிவங்களில் சித்தரிக்கப்படுகிறார். உதாரணமாக, சில மரபுகளில் அவர் ஒரு தந்தத்துடன் காட்டப்படுகிறார், மற்றவற்றில் அவருக்கு இரண்டு தந்தங்கள் உள்ளன. அவரது வடிவங்கள் மற்றும் பண்புக்கூறுகள் பிராந்தியத்தின் அடிப்படையில் மாறுபடும். இது அவரது குறியீட்டின் உள்ளூர் விளக்கங்களை பிரதிபலிக்கிறது. சில பகுதிகளில் விநாயகர் கற்றல் மற்றும் அறிவின் தெய்வமாகவும் வணங்கப்படுகிறார், மற்றவற்றில் அவர் தீமைக்கு எதிரான காவலராக மதிக்கப்படுகிறார். ஒவ்வொரு பிரதிநிதித்துவம் அவரது தெய்வீக இயல்பின் வெவ்வேறு அம்சங்களை கூறுகிறது. விநாயகருக்கு அர்ப்பணிக்கப்படும் முக்கியமான பண்டிகைகளில் ஒன்று விநாயக சதுர்த்தி. இந்தியா முழுவதும், குறிப்பாக மகாராஷ்டிராவில், இந்த பிரமாண்ட திருவிழா மிகவும் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. விநாயகரின் பெரிய சிலைகள் உருவாக்கப்பட்டு, தெருக்களில் ஊர்வலமாகச் செல்லப்பட்டு, தண்ணீரில் மூழ்கி அவர் தெய்வீக மண்டலத்திற்கு திரும்புவதை குறிக்கிறது. இந்த விழாவில் இசை, நடனம் மற்றும் துடிப்பான அலங்காரங்கள் ஆகியவை அடங்கும். இது மக்கள் விநாயகர் மீது வைத்திருக்கும் மகிழ்ச்சியையும் பயபக்தியையும் பிரதிபலிக்கிறது. அவரது இருப்பை கொண்டாடவும் அவரது ஆசிகளை பெறவும் சமூகங்கள் ஒன்று கூடும் நேரம் இது. விநாயகரின் தாக்கம் பாரம்பரிய வழிபாட்டிற்கு அப்பாற்பட்டது. அவர் கலை, இலக்கியம் மற்றும் பிரபலமான கலாச்சாரத்தின் பல்வேறு வடிவங்களில் தோன்றினார். பழங்கால சிற்பங்கள் முதல் சமகால ஓவியங்கள் மற்றும் டிஜிட்டல் ஊடகங்கள் வரை விநாயகரின் உருவம் படைப்பாற்றலையும் பக்தியையும் தொடர்ந்து ஊக்குவிக்கிறது. இலக்கியத்தில் விநாயகர் பெரும்பாலும் வழிகாட்டுதலையும் பாதுகாப்பையும் வழங்கும் ஒரு புத்திசாலி மற்றும் இரக்கமுள்ள நபராக சித்தரிக்கப்படுகிறார். அவரது கதை எண்ணற்ற கலைஞர்கள் மற்றும் எழுத்தாளர்களை அவரது ஆழ்ந்த குறியீடு மற்றும் பண்புகளை ஆராய தூண்டியது. விநாயகர் அவரது அன்பான வடிவம் மற்றும் சக்தி வாய்ந்த அடையாளத்துடன் இந்து புராணங்களில் ஞானம் மற்றும் வெற்றியின் கலங்கரை விளக்கமாக இருக்கிறார். இந்த ஆய்வு யானை கடவுள் மற்றும் அவரது முக்கியத்துவத்தை பற்றிய ஆழமான மதிப்பீட்டை உங்களுக்கு வழங்கியிருக்கும் என நம்புகிறோம். இந்து புராணங்களில் இருந்து மேலும் வசீகரிக்கும் கதைகளுக்கு எங்கள் சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். எங்களின் சமீபத்திய வீடியோக்களை பற்றி தொடர்ந்து தெரிந்து கொள்ள அறிவிப்பு மணியை அழுத்தவும். கீழே உள்ள கருத்துகளில் விநாயகரை பற்றிய உங்கள் எண்ணங்கள் அல்லது கேள்விகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களிடமிருந்து நாங்கள் கேட்க விரும்புகிறோம்.